அனைவருக்கும் விக்டரி டுடேயினுடைய வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே இக்னோ அறிவித்துள்ள எழுபத்தைந்து அப்ரண்டிஸ் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. உதவித்தொகையுடன் கூடிய பணியிடங்கள். ஆகவே இன்ஜினியரிங் அல்லது நான் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த காணொலியினுடைய முழு விவரத்திலே அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது காணொலி எழுபத்தைந்து பணியிடங்களை நிரப்ப வெளியாகி உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை செய்ய இப்போ பாருங்க, போஸ்ட் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் இன்ஜினியரிங் பட்டதாரிகள் முப்பத்தஞ்சு, டிப்ளமா அப்ரண்டிஸ் அஞ்சு, ட்ரேடு ட்ரேடுன்னா ஐடிஐ முப்பத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது வந்து இருபத்தோராம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணணும். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அல்லது வெப்சைட்டுக்கு போங்க. இதனுடைய விவரங்கள் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். இந்த நீங்கள் எந்தெந்த பகுதி சார்பாக பெங்களூர் வந்து சவுத் இந்தியாவுக்கு வந்து பெங்களூரில் வந்து இன்டர்வியூ இருபது இருபத்தொன்று மேலே நடக்கும் சாய்ஸில். சரிங்களா? இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னென்ன தகுதின்னு நடு பார்த்தாச்சு. கிராஜுவேட்னா பிஇ பிடெக்கு, டிப்ளமானா டிப்ளமா இன்ஜினியரிங் கமர்ஷியல் ப்ராக்டிஸு, ட்ரேடுனா ஐடிஐ. சரி, இப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு. இப்போ ச இப்போ stipend எவ்வளோன்னா கிராஜுவேட்டுக்கு ஒன்பதாயிரம், டிப்ளமாவுக்கு எட்டாயிரம், ட்ரேடுக்கு வந்து ஆயிரம். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த அப்ரண்டிஸ் என்பது பணிக்கு முன்பாக அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு தொகை என்றாலும் நீங்கள் இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் தயங்க வேண்டாம். ISRO என்பது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த ட்ரைனிங் முடிச்சிட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் எந்த அணு மின்சக்தி நிலையங்களில் நீங்கள் வேலைக்கு செல்லலாம். ஆகவே இது உங்களுக்கு உகந்ததாக இருந்தால் நீங்கள் அப்ளை செய்யுங்கள். ஏதேனும் சந்தேகம் இருப்பில் தொலைபேசி வாயிலாகவோ சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ என்னை தொடர்பு கொள்ளலாம். அன்புடன் டாக்டர் டி சம்பத்குமார். இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் தொழில் முனைவோராக்குவது. விழிப்புணர்வை விடுதலை, விடுதலையே வெற்றி. ஆகவே நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலைக்காக தயார் செய்துட்டு இருக்கீங்கன்னா விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, நிச்சய வெற்றி. விடாமல் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சிறந்த வேலை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.